Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான ஒரு மூலிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான வாசனை தரக்கூடிய மூலிகை செடி. இதனுடைய பேர் வந்து திருநீற்று பச்சிலை, விபூதி பச்சிலை, பச்சிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பெயர்கள் வந்து இந்த செடிகளுக்கு இருக்குது. நம்மளுடைய கோயில்களில் இந்த செடிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடின்னு சொல்லலாம். இந்த செடிகள் வந்து மருத்துவத்தில் மட்டும் கிடையாது, ஆன்மீகத்திலையும் நிறைய பங்கு வகிக்குது. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு இலை அப்படின்னா திருநீற்று பச்சிலையை சொல்லலாம். நம்மளுடைய ஆன்மீகத்தில் ஒரு புனிதமான ஒரு இலையாக வந்து திருநீற்று பச்சிலையை பார்க்குறாங்க. இந்த செடிகள் வந்து வீட்டில் இருக்கிறதுனால சிவபெருமானே நம்ம வீட்டில் இருக்கிறதா ஒரு ஐதீகம். இந்த செடிகள் இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். வாஸ்து சரியில்லை அப்படின்னா கூட இந்த செடிகளை வீட்டை சுற்றி நட்டி வைக்கும்போது வாஸ்து பிரச்சனைகள் மற்ற இதர பிரச்சனைகளும் தீருது அப்படின்னு சொல்லப்படுது. கருந்துளசி இலையுடைய சாறையும் இந்த இலையுடைய சாறையும் சம அளவில் எடுத்துட்டு புனுகு கூட நம்ம கலந்து நெற்றியில் வைக்கும்போது வசீகர தோற்றத்தை முகத்துக்கு கொடுக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. வேர்வை நாற்றம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த இலைகளை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பறித்து நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் போட்டு வச்சும் குளிக்கலாம். இல்லைன்னா நல்லா சுடு தண்ணியில் இந்த இலைகளை போட்டு காய்ச்சி அந்த தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணி கூட சேர்த்தும் குளிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது வேர்வை நாற்றம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். வாதப்பிடிப்பு, வயிறு உப்புசம், அடிக்கடி வாந்தி வர மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இலையினுடைய சாறை ஒரு அஞ்சாறு சொட்டு எடுத்து வெந்நீரில் கலந்து அப்படியும் குடிச்சிட்டு வரலாம். காது வலி இருக்குது, காதில் அழுக்கு நிறையா இருக்குனாலும் இந்த இலைச்சாறுகளில் காதில் விடும்போது அந்த பிரச்சனையும் வந்து சரியாகுது. இந்த இலைகளில் நல்ல ஒரு நறுமணம் வர்றதுனால இந்த இலைகளை பறித்து நம்ம தலையணை கடியில் வச்சு படுக்கும்போது தூக்கமின்மை பிரச்சனை கூட சரியாகுது, நல்ல ஒரு தூக்கத்தை வந்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நேரம் இலையினுடைய பயன்பாட்டை பார்த்தோம். இப்போ இதனுடைய விதைகளுடைய பயன்பாடுகளை பார்ப்போம். இந்த விதைகளை தான் சப்ஜா விதைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த விதைகள் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறத்தில் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த விதைகளை வந்து நல்லா தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கும்போது உடலுக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கும். வெயில் காலங்களில் வந்து இந்த விதைகளை வந்து நம்ம உட்கொள்கிறது மூலயமா உடல் சூடு, இந்த நமக்கு நீர் கடுப்பெல்லாம் வருது இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்த ஒரு தீர்வாக வந்து இது இருக்குது. நல்ல சுவை மிகுந்த ஒரு விதையாகவும் இது இருக்கிறதுனால இதை நம்ம வந்து கோடை காலங்களில் அதிக அளவில் பயன்படுத்தலாம். இந்த விதைகள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஞ்சதுக்கு அப்புறமா, பூக்கள் காஞ்சு விதைகளானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உருவி நம்ம சேகரித்து வச்சுக்கணும். அதிகமாக மழை பெஞ்சிருச்சுனாவோ இல்லைனா தண்ணி நிறையா அந்த விதைகள் மேலே பட்டுருச்சுனாவோ நல்லா ஊறி போய் பஞ்சு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிற விதைகளை நீங்கள் அறுவடை பண்ணி வச்சுக்கலாம். என் கையில் சில விதைகள்லாம் ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக விதைகள் மேலே வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா, இது எல்லாமே இங்கே ரெண்டு நாள் மழை பெஞ்சதில் அந்த விதைகள் வந்து ஊறி போய் நல்லா காஞ்சி போய் ஒட்டிட்டு அந்த மாதிரி இருக்குது.
ஸோ நீங்கள் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சப்ஜா விதைகளை இந்த மாதிரி நீங்கள் அறுவடை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் உங்கள் பயன்பாட்டுக்கு. இந்த விதைகளை நம்ம திரும்பி போட்டாலும் புதிய செடிகள் வந்து ரொம்ப சுலபமாக ஈஸியாகவே முளைக்க ஆரம்பிச்சிரும். பொதுவாகவே திருநீற்று பச்சிலை வந்து நீங்கள் ஒரு செடி வச்சிங்கனாவே போதும், அதிலிருந்து விதைகள் வந்து விழுந்து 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 ஏகப்பட்ட செடிகள் உங்கள் தோட்டம் ஃபுல்லாக வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து எல்லா சீசன்லேயுமே திருநீற்று பச்சிலை வந்து முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இதுதான் இந்த செடியினுடைய பூக்கள். குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா, இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அப்படியே மலர்ந்துட்டே போகும். ஸோ இந்த பூக்களுக்கு தேனீக்கள் நல்லாவே அட்ராக்ட் ஆகும். காய்கறி செடியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா பக்கத்தில் இந்த செடிகள் வைக்கும்போது தேனீக்கள் வரும்போது காய்கறி செடிகளில் மகரந்த சேர்க்கை வந்து நல்லாயிருக்கும். இந்த செடிகளுக்கு மெயின்டெனன்ஸ் அந்தளவுக்கு தேவைப்படாது. பட் சில சமயங்களில் பூச்சி தாக்குதல்கள் வந்து இருக்கும். இந்த பூக்கள் எல்லாம் காஞ்சி போகிற டைமில் வந்துட்டு அதில் பார்த்திங்கன்னா மாவு பூச்சிகள், அதாவது தோட்டத்தில் நிறைய மாவு பூச்சி இருக்குது அப்படின்னா இந்த பூக்கள்லையும் சில சமயம் மாவு பூச்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி என்னுடைய தோட்டத்தில் இந்த ஸ்ரீலங்கன் வீவிலோட தொல்லை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் இருக்கும். ஒன்ஸ் இந்த வண்டு வந்துருச்சு அப்படின்னா எல்லா செடியில் இருக்கிற இலைகளையுமே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இதுக்கு இந்த செடி தான் பர்டிகுலராக சாப்பிடும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் சொல்யூஷனே போதுமானது. மற்ற செடிகளுக்கு கொடுக்கும்போது இந்த செடிகளுக்கும் நீங்கள் அடிச்சுட்டு வரும்போது இந்த பூச்சி தாக்குதல்கள் வந்து இருக்காது. மற்றபடி பெருசாக நோய் தாக்குதல் அப்படின்னு எதுவும் வராது. இது போக இந்த லீஃப் மைனர் இலையில கோடு மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதுக்கும் நீம் ஆயில் சொல்யூஷனே போதுமானது தான். இந்த செடிகள் வந்து ஓரளவுக்கு தான் வறட்சியை வந்து தாங்கும். நீங்கள் ரொம்ப மண்ணை காய விட்டுட்டீங்கன்னா இலைகள்லாம் அப்படியே காஞ்சி போய் செடியே காஞ்சி போக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கரெக்டாக எப்போ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து கொடுத்துக்கோங்க. சூரிய வெளிச்சம் இருக்கிற இடங்கள்ல இந்த செடிகளை வைங்க. சூரிய வெளிச்சம் அப்படி இல்லை பார்ஷியல் ஷேட் தான் இருக்குது அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு டு நாலு மணி நேரமாவது சூரிய வெளிச்சம் படுற மாதிரியான இடங்களில் இந்த செடிகளை நீங்கள் நடவு பண்ணுங்கள். இந்த செடிகளை நம்ம தொட்டிகள்லையும் ரொம்ப சுலபமாக வளர்க்க முடியும். நீங்கள் தொட்டியில் வச்சிங்கனாலும் தரையில் வச்சிங்கனாலும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த செடி இருக்கு இல்லையா, இதை வந்து கிழக்கு நோக்கியோ இல்லை வடக்கு நோக்கியோ அந்த திசைகளில் வைக்கும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். சூரியனுடைய அந்த தோஷங்கள் எல்லாத்தையுமே இந்த செடிகள் வந்து நீக்குது அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். ஸோ இது எல்லாமே நிறைய இன்னும் நிறைய இந்த செடியை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வீட்டில் வளர்க்க முடியும். பெருசாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒன்ஸ் வச்சுட்டிங்கன்னா அடுத்தடுத்து அந்த செடிகளே உற்பத்தியாகி வந்துகிட்டே இருக்கும். இது எல்லா நர்சரிஸ்லேயுமே கிடைக்கிது. இப்போது நீங்கள் தாராளமாக கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்குன்னா விதைகள் கொண்டு வந்து போடலாம். இல்லை சப்ஜா விதைகள் கடையில் வாங்குறீங்க இல்லையா, அதை கொண்டு வந்து போட்டிங்கன்னா கூட இந்த செடிகள் வந்து ரொம்ப சுலபமாக முளைச்சிரும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த செடியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் மூணுலையுமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.